தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க தமிழரசு முடிவு, குகதாசன் MP தெரிவிப்பு. நல்லூரில் ஆலயத்தில் இன்று கஜவல்லி மகாவல்லி உற்சவம். புதிய அரசியலமைப்பு வரும் வரையில் 13வது திருத்தம் முழுமையாக அமுல், சஜித் உறுதி. என் மீது நம்பிக்கை வைத்து தேர்தலில் ஆணை தாருங்கள், ஜனாதிபதி ரணில் வேண்டுகோள். கடவுச்சீட்டு வழங்கலில் நெருக்கடி அக்டோபர் 16 வரையில் தொடரும். இலங்கையில் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருகோணமலை தமிழரசு கட்சி காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது தமிழ் பொது வேட்பாளருக்கு திருகோணமலை வாழ் மக்களதும் மக்கள் பிரதிநிதிகளதும் ஏகோபித்த ஆதரவினை வழங்க தீர்மானித்திருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த விடயம் தொடர்பாக மத்திய குழுவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பில் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனுடன் பிரதேச சபை மற்றும் நகர சபை முன்னாள் உறுப்பினர்களும் கலந்துரையாடியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. nallur Kandaswamy ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் 21ஆம் திருவிழாவான இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை கஜவல்லி மகாவல்லி உற்சவம் நடைபெற்றுள்ளது. காலை நடைபெற்ற வசந்த மண்டப பூசையை தொடர்ந்து தங்க அன்ன வாகனத்தில் கஜவல்லி மகாவல்லி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தமை முக்கிய அம்சமாகும். அதேவேளை இன்று மாலை தங்கரத உற்சவம் இடம்பெற்றுள்ளது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை காலை மாம்பழ திருவிழாவும் நாளை மாலை ஒருமுக திருவிழாவும் நடைபெறவுள்ளன. அத்துடன் நாளை மறுதினம் சனிக்கிழமை மாலை சப்பர திருவிழாவும் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழாவும் இடம்பெறவுள்ளன. என் மீது நம்பிக்கை வைத்து ஆணையை தாருங்கள், பயனுள்ள வளமான நாட்டை கட்டி எழுப்புகிறேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். ரணிலுடன் இணைந்து நாட்டை வெல்வதற்கான 5 ஆண்டுகள் என்ற தொனிப்பொருளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வியாழக்கிழமை காலை கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் வெளியிடப்பட்டது. சர்வமத வழிபாடுகளுடன் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தேரவாத வர்த்தக பொருளாதாரம் 2025க்கு அப்பால் செல்லும் செயல்முறை, ஒளிமயமான சமுதாயத்தை நோக்கி வெற்றி பெறும் தாய்நாடு, ஒன்றிணைந்த இலங்கை ஆகிய 5 பிரதான விடயங்களை இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் உள்ளடக்கியுள்ளது. அங்கு மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ள சர்வதேச நாணய நிதிய பொறிமுறைக்குள் செயல்பட தயாரா என சஜித் மற்றும் அனுரவிடம் கேள்வி எழுப்பினார். உற்பத்தி தொழிற்சாலைகளை அமைப்பதன் மூலம் முதல் கட்டமாக 1 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஊழல் மோசடிக்காரர்களை கைது செய்வது தொடர்பில் ஏனையோர் இன்னும் பேசிக் கொண்டுள்ளனர். ஆனால் நாம் ஏற்கனவே அதற்கான சட்டமூலத்தை நிறைவேற்றி விட்டோம் என்றும் ஊழலுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்து திருடர்களை கைது செய்ய வழிவகுத்துள்ளேன் என்றும், நான் யாரையும் பாதுகாக்க ஜனாதிபதி கதிரையில் அமரவில்லை என்றும், என் மீது நம்பிக்கை வைத்து ஆணையை தாருங்கள், பயனுள்ள வளமான நாட்டை கட்டியெழுப்புகிறேன் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது மேலும் தெரிவித்தார்.
அனைத்து இனம் மற்றும் மத தலைவர்கள் மக்களின் ஆசீர்வாதத்துடன் புதிய அரசியலமைப்பொன்று இலங்கையில் கொண்டுவரப்படும் வரை 13வது திருத்தச் சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்படும் என்பதோடு ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்து 6 மாத காலப்பகுதிக்குள் மாகாண சபை தேர்தலும் நடத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்ட சஜித் பிரேமதாச அதில் வடக்கு கிழக்குக்கு அதிக முக்கியத்துவத்தை அளித்துள்ளார். தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வுகள் தொடர்பில் ஏனைய 2 பிரதான வேட்பாளர்களாக உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக் ஆகியோர் சாதகமான காரணிகள் எதனையும் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைக்கவில்லை. ஆனால் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அரசியலமைப்பின் ஒரு பகுதியாக உள்ள 13வது திருத்தச் சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்படும் என கூறியுள்ளார். கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி எதிர்வரும் அக்டோபர் 16ஆம் திகதியுடன் முடிவுக்கு வரும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இதன்படி வெளிநாட்டு கடவுச்சீட்டு பிரச்சினையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக தாம் வருத்தம் தெரிவிப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். நாளாந்தம் வழங்கப்படும் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை 1000க்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.